ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சமையல் வீடியோ தான். பூண்டு கருவேப்பிலை குழம்பு. ஆனால் என்ன சமையல் வீடியோன்னு சொல்லிட்டு எழுதிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. தெரிஞ்ச குழம்பா இருந்தால் நானாக வைப்பேன், தெரியாத குழம்பு அதனால் இதை யூடியூப்பில் பார்த்து எழுதிட்டுருக்கேன். இந்த தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் எழுதிட்டோம் அப்படின்னா எப்படி செய்முறைன்னு எழுதணும் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து சமைக்கலாம். யூடியூப்பில் போடுற சமையல் வீடியோவில் எல்லாமே அவங்க சமைச்சு அது டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப ருசியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. புது மெத்தடில் அவங்க சமைக்கிற மாதிரியே இப்போ நானும் வீட்டில் சமைச்சு இது எப்படி இருக்குன்னு உண்மையாக உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்து நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். வாங்க இப்போ பூண்டு கருவேப்பிலை குழம்பு செய்யலாம்.
Audio Jungle. Audio Jungle.
பூண்டு கருவேப்பிலை குழம்பு செய்யறதுக்கு தேவையானது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுக்க சொன்னாங்க. அதே போல் புளி ஊற வச்சாச்சு. ஒரு 100 கிராம் அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்க சொன்னாங்க. அதையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து பூண்டும் கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வந்து 2 பேர்த்துக்கு சமைக்கிறதுனால 2 பேர்த்து அளவுக்கு நான் கொஞ்சமாக இன்க்ரீடியன்ட் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுக்கான சாதம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ வடை சட்டி எடுத்துகிட்டு வறுக்கிறதுக்கு தேவையான பொருள் நம்ம சேர்த்துக்கலாம். வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து மிளகு சேர்த்துக்க சொன்னாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு தான் வந்து காரம் கொடுக்கும் அப்படின்னாங்க. அதனால் மிளகு வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துக்க சொன்னாங்க. அதனால் கூடவே சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சீரகம் வந்து சேர்த்துக்க சொன்னாங்க. சீரகமும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வெந்தயம் வந்து மிளகும் சீரகமும் எந்த அளவுக்கு அதிகமாக எடுத்தோமோ அந்த அளவுக்கு வெந்தயம் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும். அப்புறமா கொஞ்சமாக வந்து உளுந்து சேர்த்துக்கணும். உளுந்து சேர்க்கும் போது நல்லாவே அந்த குழம்பு வந்து கெட்டி கொடுக்கும். உளுந்தும் அப்புறம் அரிசியும் சேர்த்தாலும் குழம்பு வந்து கெட்டி கொடுக்கும். மல்லித்தூள்லாம் அரைச்சோம்னா அதுலேயும் அரிசி சேர்ப்பாங்க. அந்த மாதிரி இதுலேயும் கொஞ்சம் அரிசி சேர்த்து சொன்னாங்க. மற்றபடி வேறு எந்த தூளுமே நம்ம குழம்பு மிளகாய் தூள்லாம் அதில் சேர்க்க தேவையில்லை. அதனால் அரிசி சேர்த்துக்கிறாங்க. இதை வந்து நல்லா வறுத்து இது கூட வந்துட்டு 3 வரமிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்ம வந்து ரொம்ப சேர்க்க தேவையில்லை. வரமிளகா டேஸ்ட் வந்து தெரியக்கூடாது, மிளகோட டேஸ்ட் தான் தெரியணும். அந்த அளவுக்கு 3 3 வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து அதோட பெனிஃபிட்டை வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அந்தளவுக்கு ரொம்பவே ரொம்பவே பெண்களுக்கும் சரி, நம்ம தலைமுடி வந்து ரொம்ப கொட்டுது, குழந்த பெற்றவங்க அவங்களுக்குலாம் ரொம்ப தலைமுடி கொட்டுது அப்படின்னா கருவேப்பிலை வந்து டெய்லி சாப்பிட சொன்னாங்க. ஆனால் நம்மளால் சாப்பிட முடியாட்டியும் நம்ம எடுத்து ஒதுக்கி வச்சுருவோம். இந்த மாதிரி குழம்புல சேர்த்து சாப்பிடும்போது அதுலேருந்து கொஞ்சமாவது சத்து வந்து நமக்குள்ளே சேரும். அதனால் கருவேப்பிலை வந்து ஒரு 1.5 கையளவுக்கு இது வந்து சேர்த்துக்க சொன்னாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியண்ட்டை வச்சு தான் இந்த குழம்பு வந்து நம்ம செய்கிறோம். ஆனால் அதில் என்னென்ன சொன்னாங்களோ அது எல்லாமே வீட்டில் இருக்குது இப்போதைக்கு. அதனால் அது எல்லாமே போட்டு செஞ்சிட்ருக்கேன்.
இப்போ நல்லா அந்த கருவேப்பிலை வந்து இந்த கருவேப்பிலை தான் பதம். கருவேப்பிலை நல்லா கையில் எடுத்து பார்க்கும் போது அப்படியே நொறுங்கணும், அதுதான் பதம். அந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்துக்கணும். இப்போது லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா எல்லாம் கருகி போயிடும், அப்புறம் டேஸ்ட்டே மாறி போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே தான் அதுலேயும் செஞ்சாங்க, அதே மாதிரியே தான் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதே போல் லோ ஃப்ளேம்லேயும் வச்சுக்கோங்க. அந்த அரிசி எல்லாமே நல்லா பொரிஞ்சு வருது. யாரெல்லாம் வீட்டில் வந்து அரிசி இந்த மாதிரி வறுத்து வெறும் அரிசியை மட்டும் வறுத்து சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வீட்டில் வந்து அரிசியை வறுத்து சாப்பிடுவேன். சாப்பிட்ற அன்னைக்கு தெரியாது, தாடை வலி எடுத்துரும் மறுநாள். எதுக்குடா வலிக்குதுன்னு யோசிச்சதுக்கப்புறம் தான் தோணும், ஆஹா நம்ம அரிசியை சாப்பிட்டோம்ல அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப வலி எடுத்துரும். அதனால் அது என்றைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிட்றனால தப்பு கிடையாது. இப்போ பாருங்கள், எடுத்து கருவேப்பிலை எடுத்து பார்க்குறேன், இன்னுமே வதங்கலை, மடங்க தான் செய்யுது, நொறுங்கலை. அந்த நொறுங்குற பதம் வரணும், அப்போனா தான் நல்லா வந்து வறுப்பட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணும் போதே நல்லா அரோமா, அந்த ஸ்மெல் வந்து சூப்பராகவே வருது. அவங்க என்ன சொன்னாங்களோ அதே மாதிரியே தான் அரோமா வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக அந்த ஸ்மெல் வந்து அற்புதமாக வருது. இப்போ நொறுக்கி பார்த்தோன்னு பார்த்திங்களா, நல்லா நொறுங்குது, நைஸாக பவுட்ரு மாதிரி ஆயிடுது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சு கொஞ்சம் வந்து லைட்டாக மிக்சியில் போட்டு அரைக்கும் போது கொஞ்சம் ஆறணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ அதே அந்த வடை சட்டியை வந்து வேறு இதில் மாற்றிட்டு இப்போ அதே வடை சட்டியை எடுத்து அதில் வந்து 3 கரண்டி அளவுக்கு நல்லா எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையா வேணும், அதுக்கேற்ற மாதிரி நல்லெண்ணெய் ஊற்ற சொன்னாங்க. 3 கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கணும். கடுகு போட்டதுக்கப்புறம் வெந்தயம் போட்டாச்சு. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சமாக தாளிப்புக்கு ஏற்ற மாதிரி கருவேப்பிலையும், அப்புறம் பூண்டு ஒரு கையளவுக்கு பூண்டு எடுத்து அதையும் சேர்த்துக்கிட்டாச்சு. இந்த பூண்டு வந்து குழம்புல சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரெண்டுமே நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும். அதுக்கப்புறம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் வந்து ரொம்பவே மஸ்ட்டு, கண்டிப்பாக இது சேர்த்தா தான் அந்த டேஸ்ட்டு வரும் அப்படின்னாங்க. சரின்னு பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் அதெல்லாம் அரைச்சிட்டு எடுத்து வந்தாச்சு. நல்லா நைஸான பவுடராக அரைச்சாச்சு. அதையும் தனியாக ஒரு பக்கெட் எடுத்து வச்சுருவோம். இப்போ சேர்க்கக்கூடாது, கடைசியாக தான் சேர்க்கணும் அதை. இப்போ ரெண்டு தக்காளியை வந்து நறுக்கியும் போட்டுக்கலாம், மிக்சி ஜார்லேயே அரைக்கலான்னாங்க. ஆனால் மிக்சி ஜாரில் தான் அவங்க அரைச்சி போட்டாங்க. அதே மாதிரியே மிக்சி ஜாரில் அரைச்சி போட்டாச்சு. அதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அந்த பச்சை ஸ்மெல் வந்து போகணும். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டதுக்கலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறமா இப்போ வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதில் 3 மிளகாய்த்தூள் வந்து மிளகாய் வந்து சேர்த்தோம். அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரம் லைட்டாக வேணுன்றனால நான் வந்துட்டு மிளகாய்த்தூள் வந்து போட்டுக்கிறேன். அதுலேயும் போட்டாங்க, அதனால தான் இதுலேயும் நான் போடுறேன்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் வந்து போகணும் லைட்டாக. இது நான் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும்னாங்க. அதே போல் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டாச்சு. இப்போ நல்லா கொதி வந்துட்டுருக்கு. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்களேன். அந்த எண்ணெயெல்லாம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோமோ அந்த அளவு எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். இந்த இதுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக ஊற்றி தான் ஆகணும்னாங்க. அதே போல் அதிகமாக ஊற்றியாச்சு. இப்போ புளியை வந்து ஊற வச்சுருந்தா புளி கரைசலை வந்து அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி இப்போயே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு மல்லித்தூள் வந்து போட்டுக்கலாம். வெறும் வர மல்லித்தூள் மட்டும்தான். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிஞ்சு தண்ணி வந்து ஓரளவு வற்றி வந்துருச்சு. நம்ம எந்த அளவுக்கு மேலே வச்சோம் பார்த்தீங்கன்னா அந்த லைன் தெரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு தண்ணி வச்சது நல்லா கொதிஞ்சு வற்றி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்து போதும். ஏன்னா இதுக்கு மேலே அந்த பொடி சேர்க்கறதுனால கொஞ்சம் வந்து கெட்டியாயிரும். இப்போ அந்த பொடியை வந்து சேர்த்தரலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துடும். ஆனால் என்னென்னா இது வந்துட்டு நல்லா அந்த பொடி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்பவே கெட்டியாயிரும். அதனால் அந்த தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, ரொம்ப கெட்டியாயிடுச்சு. குழம்பு மாதிரி இல்லாமல் புளிசாந்து மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். 5 நிமிஷம் கொதிக்க விட்டோடனே அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலாக நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றணுமோ அந்த அளவுக்கு எண்ணெய் அப்படியே ஃபுல்லாக மேலே வந்துருச்சு. அதே போல் கலர் வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கனால இந்த குழம்பு வந்து கொஞ்சம் ரொம்பவே டார்க்கான ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. அதாவது பிளாக் கலரில் வந்துருச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அந்த வீடே அந்த ஸ்மெல் வந்து வந்துருச்சு. சமைச்ச ஸ்மெல் வந்து வந்துருச்சு. கீழே வீட்டில் உள்ளவங்கலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன உங்கள் வீட்டில் சமைக்கிற இவ்வளோ ஸ்மெல் வருது அப்படின்னு. அந்தளவுக்கு நிஜமாகவே ரொம்பவே ஸ்மெல் நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் என்ன பார்த்து சொல்கிறேன், ஆனால் ஸ்மெல் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ நல்லாவே கொதி வந்துருச்சு. கொதி வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியதுக்கப்புறம் பாருங்களேன் நல்லா, ஆனால் ரொம்ப வந்து கெட்டியாயிருச்சு. இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா குழம்பு வச்சு வச்சு சாப்பிட, சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட நல்லாயிருக்கும். இதை 3 நாள் கூட வச்சு சூடு பண்ணி சாப்பிட்லாமா, அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குமா. அதே போல் கெட்டும் போகாது. இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்க சொன்னாங்க. நான் வந்து வெல்லம் என்கிட்ட இல்லாதனால வெல்லத்தை மட்டும் நான் சேர்த்துக்கல. பொதுவாகவே புளிக்குழம்பு வச்சா வெல்லம் சேர்க்கணும் தான் எல்லாத்துலேயும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம் இன்னொரு நாளைக்கு. இப்போ சாப்பாடு வெந்தாச்சு. சாப்பாடை தட்டில் போட்டு சர்வ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் 2 கரண்டி அளவுக்கு நான் இதிலேருந்து எடுத்து ஊற்றிக்கிறேன். ரொம்பவே கெட்டியாக பார்க்கவே சூப்பராக அழகாக இருக்குது. அந்த இது ஊற்றும் போது அப்படி தேன் மாதிரி ஊற்றுது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. இப்போ 2 கரண்டி அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் என்னென்னு உண்மையாகவே நான் சொல்கிறேன், பொய்யெல்லாம் நான் சொல்லலைங்க. சாப்பிட்டு பார்க்கலாம்.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் என்ன வந்துட்டு நம்ம வந்து புளிசோறு செய்வோம் பார்த்திங்களா, அந்த புளிசோறு மாதிரி தான் இருந்துச்சு. கோயிலில் கொடுக்குற புளிசோறு எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டு தான் இருந்துச்சு தவிர அந்த பூண்டு குழம்புன்ற அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கல. ஆனால் இது வந்து வச்சு சாப்பிடலாம், நல்லா தான் இருந்துச்சு, ரொம்பலாம் இதாகலை. ஏன்னா அந்த மிளகு ஸ்மெல் வந்து கொஞ்சம் தூக்கலாக தெரிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே. அப்படியா?